மாமா மாமா, அந்த மரத்துல இருக்கிற கொய்யா பழத்தை பறிச்சிட்டு வரியா? நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம். மாமா, நான் பொம்பளை, அதனால சிரிச்சு சாப்பிடுறேன். நீ ஆம்பளை தானே, அதனால நீ பெருசு சாப்பிடு. இந்தா.
சிந்தாமணி, உனக்கு உனக்கு ஞாபகம் இருக்கா? நந்தி மாமா உனக்கு பறிச்சுட்டு வந்து பழம் கொடுத்தனே, ஞாபகம் இருக்கா? மாமாக்கு எந்த பழம்? கொடு கொடு சிந்தாமணி, மாமாக்கு எந்த பழம்?
மூச்சுக்கு முன்னூறு தர மாமா மாமான்னு உசுரையே விடுவியே, அவன் மூஞ்சில வீசி அடிச்ச. தெரிஞ்சு நீ சிரிச்சா அவன் சிரிப்பான், நீ அழுதா அவன் அழுவான், நீ சாப்பிட்டா அவன் சாப்பிடுவான். அவன் ஏன் கலங்க வச்ச? ஆமாம்மா, இதுதான் ஞாபகம்.
சிந்தாமணி, நான் என்ன கொண்டாந்துருக்கிறேன்னு பாரு. பாரு கண்ணு, ஜெண்டு பாட்டிலு. அன்னைக்கு நீ காண காணமுன்னு தேடினியே அந்த ஜெண்டு பாட்டிலு. இத போட்டுக்கிட்டு போனா உன் மாமனுக்கு உன் மேல ரொம்ப பெரிய வரும்னு சொன்னியே, அந்த ஜெண்டு பாட்டிலு கண்ணு. வாங்கிக்கிட்டு வாங்கிக்கிட்டு கண்ணு. இந்த ரங்காத்தாளுக்கு அன்னைக்கு குளு குளுன்னு போட்டு விட்டியே, அது மாதிரி போடு பாப்போம். போடு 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 கண்ணு, போடு போடு போடு.
ஏங்க, அமாவாசையில பிறந்த எங்க அண்ணன் பையனை பாத்தீங்களா? தம்பி, அந்த கருப்பு பையனை பாத்தியா? ஐயா ஐயா
ஐயா இந்தாங்க.
சரி நீ போ. ஆ சித்தப்பு,
என்னடா அது மாலை கையுமா கூண்டு வண்டியில வந்து இறங்குற?
எல்லாம் ஒன்னால சித்தப்பு.
என்னாலயா?
ஆ எப்பவும் ஏன் பேச்ச கல்றா ஏன் பேச்ச கல்றான்னு சொல்லுவியா?
எதுக்குடா?
அதப்படி நடந்தனா அதுக்கு தான் இந்த மரியாதை. நியாயமா பார்த்தா இந்த மாலை உனக்கு தான் தேவை சித்தப்பு. இத புடி.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சித்தப்பு.
ஐயோ ஐயோ, எங்க அண்ணன் பெத்த மகனே, என் சொல் பேச்சு கேட்டு இவ்வளவு மரியாதை வாங்கிட்டு வந்திருக்கேன்னா நீ தாண்டா நான் பெக்காத புள்ள. யோ புள்ளை பெத்தவங்களா, இங்க வாங்கய்யா. அட வாங்கய்யா.
கூப்பிடாருல.
நாச்சி எது கூப்பிடுறாப்புல? யோ பிள்ளைங்கனார் அப்பனுக்கு பெருமைன்னு புஸ்தகத்துல நீங்க படிச்சிருப்பீங்க, நேர்ல பாத்திருக்கீங்களா ஐயா? வந்து நிக்கிறான் பாரியா சிங்க குட்டி, எங்க அண்ணன் மகன் எனக்கு பெருமையை தேடி கொடுத்திருக்கான் ஐயா. நீங்களும் தான் பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கீங்களே. அப்படி என்ன ராஜா நீ செஞ்ச?
பக்கத்து கல்யாணத்துக்கு போறோம்னா எல்லா பையிலும் அஞ்சு பத்து ரூபா மொய் செஞ்சுக்கிறாங்க. நீ என்ன சொன்ன? ஆயிரம் ரூபாய் சொன்னீல்ல, அள்ளி வச்சுட்டே.
யோ பாருங்க ஐயா, சின்ன பையன் ஆயிரம் ரூபாய அள்ளி வச்சிருக்கா ஐயா. ஆமா, ஆயிரம் ரூபாய் உனக்கு ஏது?
நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது நீ ஒரு உண்டியல காசு போட்டு வருவியா, அதை உடைச்ச ஆயிரத்தி நாலு ரூபா தேறிச்சு. ஆயிரம் ரூபாய் மொய் எழுதிட்டு நாலு ரூபாய்க்கு கடலை பொடி வாங்கி சாப்பிட்டேன்.
ஏய்யா இந்த மாதிரி ஒரு புள்ளைய பெற்றுட்டு எங்க மூஞ்சிலேயே காரித்து பிரியா நீ? மாலை போட்டு வில்லு வண்டியிலே வந்து இறங்குற, இதே மாலை போட்டு உன்னை பாறையில் அனுப்புறானா?
ஏன் சாமி ஒரு மாதிரியா இருக்கீங்க?
தீர்க்க முடியாத பிரச்சனையை யார் தீர்த்து வைப்பாங்கன்னு யோசனை.
எனக்கு அதே மாதிரி பிரச்சனை தான் சாமி. எங்க சித்தப்பு தொழில் தெரியல தொழில் தெரியலன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. துக்கு தொண்டை அடைக்குது. என்ன பண்றது? நானும் சொந்தமா தொழில் பண்ணலாம்னு ஆசையா இருக்கு.
ஒரு ராசியான தலையை பார்த்து தொழில் ஆரம்பி.
அதனாலதான் முத முதல்ல உங்க தலையை வெட்டலாம்னு இருக்கேன்.
ஏடா நாயே, யார பார்த்து என்ன வார்த்தைடா சொல்ற? நீ கை வைக்கிறதுக்கு இவர்தாலதான் கிடைச்சுதா? நீ கை வச்சு இது வரைக்கும் எந்த காரியமாவது விளங்கி இருக்காடா?
இப்படியே சொன்னா நான் யார் தலையை தான் வெட்டுறது?
ஒரு கண்ணாடி எடுத்து உன் காஞ்ச தலையை பார்த்து நீயே கொத்திக்கடா.
நாச்சி, ஏன்பா அவன் இப்படி திட்டுற?
சாமி, நான் சொல்றேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்க. இது வரைக்கும் பெத்த குழந்தையை பார்த்து எந்த தாயாவது செத்துருக்காளுங்களா? இவன் பிறந்த உடனே மூஞ்சி பார்த்தா இவங்க அம்மா செத்து போயிட்டா, ஈன்னு சிரிச்சிருக்கா, இவங்க அப்பா நெஞ்சு வலி செத்து போயிட்டா, வாழ்நாள் பூரா என் கூட இருந்து நான் செத்துக்கிட்டு இருக்கேன், இவன் சாக மாட்டேங்கிறானுங்களே.
சாமி, சரிப்பட்டு வராது. நான் ரோசக்காரன், என் சொத்தை பிரிச்சு கூட சொல்லுங்க.
சொத்தா? ரெண்டு மொன்ன கத்திரி ஒரு மூட்டை மசுறு இருக்கு, அதை பிரிச்சு எடுத்துட்டு போய் பொழைச்சுக்கடா.
சாமி, இனிமே யார் தெய்வம் எனக்கு தேவையில்லை. நான் தனியா நின்னு காமிக்கிறேன்.
போடா, போய் தனியா நில்லு, ஒரு ஓரமா நில்லு, ஆத்துல நில்லு, குளத்துல நில்லு, வேகமா ரயில் வரும்போது எதுக்கால் நில்லு, ஏன் முன்னால் நிக்காத, போயிடு போயிடு.
டாட்டா.
போறத பாருங்க, அடிக்கு தப்புற பண்ணி மாதிரி. தாராதாரம் தெரியாத நாயக சாமி. இங்க பாருங்க, நான் வந்த வேலையை விட்டு வேற ஏதோ பேசிட்டு இருக்கிறேன். சாமி, நம்ம சின்னம்மா சிந்தாமணி குறிப்பெடுத்து பாத்துனுங்க, சட்டப்படி அதுக்கு இந்நேரம் கல்யாணம் ஆகியிருக்கணுங்க. நீங்க தான் படிப்பு முடிட்டு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ ஒண்ணு கெட்டு போயிடலீங்க, கட்டு போட்டுன்னு அதுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க, எல்லாம் சரியா போயிடும். நான் ஒண்ணு சும்மா சொல்லிங்க, ஜாதகம் அப்படித்தான் சாமி சொல்லுது.
கும்பிடுறேன் ஐயா.
வாங்க. என்னடா அர்த்தராத்திரியில கவுண்டர் அவசரமா வர சொல்லிருக்காருன்னு பாக்குறீங்களா? எல்லா காரியமா தான். என் பொண்ணு சிந்தாமணிக்கு உடனே ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும். ஏழை பாளைக்கு என் பொண்ணை புடிச்சு கொடுத்தா சொத்துக்கு ஆசைப்பட்டு நாளைக்கு ஒண்ணு கடை கொண்டு பண்ணிடுவான். அதனால கொஞ்சம் வசதியான வீட்டு பையனாவே பாருங்க. எண்ணி எட்டாவது நாள் இந்த கல்யாணம் நடந்தாகணும். புரியுதா? ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுங்க, இந்த விஷயம் மாப்பிள்ளை பொண்ணுமணிக்கு அது கட்டக்கூடாது.
என்ன என்ன தைரியம் இருந்தா சிந்தாமணிக்கு மாப்பிள்ளை பார்க்க போவீங்க?
உன் மாமன் சொல்லிதான் தம்பி நாங்க அங்க வந்தோம்.
மாமா சொன்னா உங்களுக்கு என்னடா போச்சு அறிவு? இனிமே எவனாவது வீட்டு பக்கம் மாப்பிள்ளை பாக்குறேன்னு வந்தீங்க, அவ அவனா பகுந்து எருக்கஞ்செடிக்கு பதிலா உங்களை உர போட்டு மெரி மெரின்னு மிச்சு நாத்து நட்டிடுவேன். ஜாக்கிரதை.
உனக்கு என்னாச்சுடா மாப்பிள்ள?
என்ன ஆகல? ஏமாமா, உன்னையும் சிந்தாமணி தவிர இந்த உலகத்துல வேற யாரும் இருக்கா எனக்கு? எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் இருந்து சிந்தாமணி உனக்குதான். பூ வச்சு பார்க்க போறோம், நீ தான் பொட்டு வச்சு பார்க்க போறோம், நீ தான் சொல்லுவிய. அது அத்தனை பொய்யா? நீ சிந்திர வேர்வை தாண்டா இந்த உடம்புல ஒரு ரத்தம்னு சொல்லுவிய, அது பொய்யா? உன் கண்ணுல தூசி விழுந்தா துடி வச்சு போயிடுவானே இந்த பொண்ணு மணி, அவ வச்சிருந்த பாசம் பொய்யா? சொல்லு மாமா, எது போய்? மாப்பிள மாப்பிள கூப்பிடாத. பிறப்புலையும் வளப்புலையும் எந்த வித்தியாசத்தையும் காட்டாம கடைசியில நான் ஏன் நீ பணக்காரன்னு காட்டிட்டே. சிந்தாமணி எனக்கு கிடைக்கலங்கிற ஆதங்கத்துல நான் பேசுறேன். யாரோ ஊர் பேரு தெரியாதவங்க அமிச்சு அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கேன். மாமா, சிந்தாமணியை கல்யாணம் பண்ணிக்கிற யோகியதை தான் எனக்கு கிடையாதுன்னு நீ முடிவு பண்ணிட்டேன். சரி விடு, நான் கேட்கிறேன், என்ன தவிர சிந்தாமணியை வேற யாருக்கு நல்லா தெரியும்? அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை என்ன தவிர வேற யாரால பார்க்க முடியும்? அந்த தகுதி கூட எனக்கு கிடையாது. சொல்லு மாமா, சொல்லு, ஏன் பேசாம இருக்க?
பாரு, இதெல்லாம் பாரு. அரசனா இருந்தா கூட அஞ்சு பவுன் தான் தாலி செய்வான். ஆனா நான் இருபத்தஞ்சு பவுன்ல தாலி பண்ணிருக்கு. எதுக்காக? சிந்தாமணி கழுத்துல நீ கட்டணுங்கிறதுக்காக. பட்டுல சேலை எடுத்தா பட்டு நாலு பேர் பேசிவிடுவாங்கிறதுக்காக ஜரிகையால் அழைச்ச சேலையை எடுத்திருக்கு. அது மட்டும் இல்ல, கல்யாணத்துக்கு வேண்டிய நகை நட்டு பாத்திரப்பட்டம் அத்தனையும் வாங்கி வச்சிருக்கேன். ஏன் காசு இல்லை, உன் காசு. காலம் பூரா எனக்காக உழைச்சியே அந்த கூலி காசுல தான் வாங்கி வச்சிருக்கேன். ஒண்ணுமில்லாத வெறும்பாய் தானேன்னு ஊர் சொல்லிடக்கூடாதே, அதுக்காக தான்.
ஏன் மாமா, இது அத்தனையும் வாங்கி வச்சுட்டு மாப்பிள்ளைய மட்டும் ஏன் மாமா மாத்திட்டேன்?
ஏற்கனவே ஒரு கண்ணு போயிடுச்சு, இப்ப இன்னொரு கண்ணை குத்திக்க சொல்லையா? இந்த பைத்தியத்தை கட்டிக்கிட்டு வாழ்நாள் முழுக்க நீ என்னடா சொல்ற வரைக்கும். அதனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். நான் செஞ்ச தப்பாட
இல்ல மாமா, அது தப்பு இல்லை. கேவலம் கேவலம் உடம்பு சுகத்துக்காக ஆசைப்படுற ஒரு சாதாரண மனுஷனா நீ என்ன நினைச்சிட்ட பாரு, அதுக்குதான் நீ தப்பு பண்ணிட்ட. உன்னையும் சிந்தாமணியும் கண் கலங்காம பாத்துக்கிறத தவிர இந்த உலகத்துல வேற சுகமே எனக்கு கிடையாது மாமா, சத்தியமா கிடையாது. அதை நீ புரிஞ்சுக்க.
உனக்கு நல்லது கொண்டதான் நினைச்சு உன் மனசையே காயப்படுத்திட்டு
சும்மா சும்மா இருக்கணும். பெரிய பெரிய வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு விழுந்த மாதிரி அழுதுகிட்டு நீங்க வா வா உட்கார், இங்கே இரு, வந்துட்டேன். இந்த கட்டி விடு. தானா தானா இருந்துருச்சு, கட்டி விடு.